ஏரல் சேர்மன் அருணாச்சல சுவாமி சவளைக்காரன்குளம் திருக்கோயில் வரலாறு, அருள் நிகர்தரும் சித்தர் வரலாறு. தூத்துக்குடி மாவட்டம் புதுக்குடி என்னும் ஊரில் பிறந்தவர் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி. புண்ணிய அதிர்ஷ்டம் கொண்ட இவர் இளமையிலேயே தெய்வீக ஞானத்தில் நிலைத்து மனிதர்கள் அனுபவிக்கும் பேய், பில்லி, சூனியம், ஏவல், மனநோய் போன்ற கஷ்டங்களை தீர்க்கும் அருள் வடிவான சித்தராக உயர்ந்தார். ஏழை எளிய மக்களுக்கு ஆதரவாக இருந்த அவர் மக்களின் மனவலிமை மற்றும் வாழ்வியல் நம்பிக்கையாக மாறினார். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா சவளைக்காரன்குளம் என்னும் அமைதியான கிராமத்தில் வசித்தவர் திரு வேலையா அவர்கள். உடல் நிலை சரியில்லாத நிலையில் நாங்குநேரி அருகிலுள்ள தாழைகுலத்தை சார்ந்த ஆறுமுகம் என்ற ஒருவர் சேர்மன் அருணாச்சல சுவாமி அருளால் அவர் அருள் வாக்கு கூறுவதாக கேள்வி உற்று அங்கு சென்று உடல்நிலை குணமடைந்தார். அன்றிலிருந்து ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி தனது குடும்ப தெய்வமாக வணங்கி வந்தார். அப்போது ஒரு நாள் சேர்மன் சுவாமியை வணங்கி பின் தனது படுக்கைக்கு சென்றார். அப்பொழுது அன்று அமாவாசை நாளாக இருந்தது. வேலையாவர்க்கு ஒரு கனவு வந்தது. அதில் சுவாமி தோன்றி, வேலையா, என் கோவில் இங்கேவே அமையட்டும். மக்களுக்கு நான் இங்கே அமர்ந்து அருள் செய்போகிறேன். நீ என் கோவிலை இங்கே அமைத்துவிடு என கூறி மறைந்தார் சுவாமி. அந்த கனவு அவரது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. அன்றிலிருந்து சேர்மன் அருணாச்சல சுவாமி அருளால் அருள்வாக்கு சொல்லும் ஞானத்தையும் ஆன்மீகச் சிந்தனையையும் பெற்றார். தன் சொந்த இடத்திலேயே அவர் கோவிலை கட்டினார். கோவில் அமைப்பு மற்றும் சிறப்புகள். 50 ஆண்டுகளாக இக்கோவில் ஆன்மீகச் சேவையில் உள்ளது. இங்கு வாரம் இருமுறை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அருள் வாக்கு சொல்லப்படுகிறது. சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. கோவிலில் அமர்ந்துள்ள தெய்வங்கள்: நுழைவாயில் அலங்கார கணபதி, கன்னி மூலையில் சக்தி விநாயகர், 2 விநாயகர், தொடக்க சக்தியின் அருள் வடிவங்கள். 5 அடி உயர அபய ஹஸ்த ஆஞ்சநேயர் மற்றும் அஞ்சலி ஹஸ்த ஆஞ்சநேயர், 2 ஆஞ்சநேயர் சாந்தியும் சக்தியும் தரும் உருவம். மகா காலபைரவர், காலத்தின் தீர்ப்பை மாற்றும் தெய்வம். கோவில் விழாக்கள் மற்றும் வழிபாடுகள். வாரம் 2 நாட்கள் செவ்வாய், வெள்ளிக்கிழமை அருள் வாக்கு சொல்லுதல், சிறப்பு பூஜைகள், அமாவாசை தினங்கள், ஹோமங்கள், வழிபாடுகள், அன்னதானம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை மகா அபிஷேகங்களுடன் சிறப்பு வழிபாடு. சித்திரை மாதம் கடைசி வெள்ளி திருவிழா கோலாகலமாக நடைபெறும். மார்கழி மாதம் அனுமான் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு சிறப்பு பூஜைகள், சேவைகள், மனநோய் மற்றும் சூனியம் தீர்க்கும் ஹோமங்கள். பக்தர்கள் காலபைரவருக்கு தடியங்கார் தீபம், நெய் தீபம் ஏற்றி நோய்கள் தீர்க்க அருள் பெறுகிறார்கள். அன்னதானம், பரிகார வழிபாடுகள். மக்களின் நம்பிக்கையும் பக்தியும். இன்றைய தினத்தில் இந்த கோவில் பக்தர்களால் பரிகார ஸ்தலம் என்றும் சத்தியமே அருள் என்றும் அழைக்கப்படுகிறது. மக்கள் சொல்வதென்னவெனில், இங்கே வந்துவிட்டால் பிரச்சனைகளே பயந்தே ஓடிவிடும். நிர்வாகி திரு ச. வேலையா.
சுவாமியின் அருளால் இக்கோவிலின் நிறுவலையும் வளர்ச்சியையும் எடுத்து நடத்தி வருகிறார். இறுதியாக சவளைக்காரன்குளம் இன்று ஒரு சாதாரண கிராமம் அல்ல. இது ஏரல் சேர்மன் அருணாச்சல சுவாமியின் அருள்மிகு ஆறடி நிலம் அங்கு பதித்த புண்ணிய பூமியாக மாறியது.